தூத்துக்குடியில் திமுகவை சேர்ந்தவர்கள் அக்கட்சியிலிருந்து விலகி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியின் தலைமையை ஏற்று தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் பி சண்முகநாதன் முன்னிலையில் அதிமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். தூத்துக்குடி கிழக்கு பகுதி செயலாளரும் முன்னாள் துணை மேயருமான சேவியர் ஏற்பாட்டில் தூத்துக்குடி ஏழாவது வார்டு லூதர்மன் புரம் ராஜீவ்காந்தி நகர் பகுதியைச் சேர்ந்த திமுக நிர்வாகி சிலுவை தலைமையில் தொன்மை சிலுவை, மரிய செல்வம், ரோசாரி சவேரியா பிச்சை, ஜான்சி ராணி, ஜெசிந்தா பிரசன்னா, மக்களம்மாள் ஆகியோர் திமுகவிலிருந்து விலகி அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி கே பழனிசாமியின் தலைமையில் ஏற்று தூத்துக்குடி டூவிபுரத்தில் உள்ள மாவட்ட கழக அலுவலகத்தில் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் பி சண்முகநாதன் முன்னிலையில் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். கட்சியில் இணைந்தவர்களுக்கு தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் பி சண்முகநாதன் கழக துண்டு அணிவித்து வரவேற்றார். மேலும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் எடப்பாடியார் தலைமையில் நல்லாட்சி அமைய அனைவரும் சிறப்பாக பணியாற்றுங்கள் என வாழ்த்தினார்.